Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். காலையில் சீமானவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் விஜய் சந்திப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டிருந்தது. அதுக்கு சீமானவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து விஜய்க்கு பணக்கொழுப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வச்சுருந்தார். ஏன்னா எங்ககிட்ட பணம் இல்லை, நீங்கள் ஒரு முன்ன ஒரு பக்கம் முன்னாடி நின்று பணத்தை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்ணுறீங்க, எங்களுக்கு அதை மாதிரியான விஷயங்கள் கிடைக்கல அப்படின்ற மன வருத்தத்தில் சீமானவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதை இதுக்கு வந்து உடனே தாவேக்காலேருந்து அப்படியே கொந்தளிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதை சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு தேர்தலிலும் கட்டுத்தொகையை இழப்பதே வியூகமாக கொண்டவர் சீமானவர்கள். திரள்நிதி பெறும் சீமானுக்கு திறமையாளர்களின் ஆலோசனை பெறுவது தவறாக தெரிவதில் ஆச்சரியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது எனக்கு புரியல. உங்கள்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் போய் என்ன வேணால் பண்ணுவீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைச் செயலாளர் சம்பத்குமார் அப்படின்ற மாதிரியா இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் எங்கள் தலைவர் பதில் சொல்கிறாரு, சீமானவர்கள் பதில் சொல்கிறாருன்னா உங்கள் விஜயை பேச சொல்லுங்கள் வந்து. ஏன்னா உங்கள் தலைவர் விஜய் தான். உங்களுக்கு கொள்கை என்னன்னே தெரியாது, உங்களுக்கு அரசியல் என்னன்னே தெரியாது. ஒன் ஒன்று வந்து எ எதுவுமே தெரியாத ஒரு அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அது எப்படியா இருக்குது அப்படின்றது தெரியல. சரிப்பா, உங்களுக்கு கொள்கை இருக்குது, எல்லாம் இருக்குன்னா உங்கள் தலைவரை கூப்பிட்டு பேச சொல்லுங்கள். ரெண்டே ரெண்டு ஸ்டேஜ் ஏறிட்டு ஒரு இடத்துல போய் போராட்டம்னு சொல்லிட்டு வேன்லேயே நின்றுட்டு மக்களை கூட இறங்கி சந்திக்காமல் இருந்துக்கிட்டு உங்கள் தலைவர் பெரிய தலைவர், எங்கள் அண்ணன் இறங்கி அந்த மக்களோட மக்களாக போராட்டம் பண்ணி ஒரு கொடி கிடையாது அந்த இடத்துல. நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணும்போது எல்லா கொடியும் இறக்க சொன்ன எங்கள் சீமானன் எங்கே இருக்கார் அப்படின்றது ஒன்று இருக்குது. தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா இந்த போர் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். சீமானவர்கள் மொத்தமாக எதிர்த்து நிற்கிறீங்க, பணம் இல்லவர்கள், அதிகாரம் வாய்ந்தவர்கள், அப்படியும் ஸ்டார்டம் கொண்டவர்கள் எல்லாருமே மொத்தமாக எதிர்த்து நிற்கிறீங்க. இந்த வாட்டி மோதி பார்த்துருவோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் என்ன அப்படின்றது தெரியும். உங்ககிட்ட ஒரு சதவீத ஓட்டு கூட கிடையாது, எங்ககிட்ட எட்டு சதவீத ஓட்டு இருக்குது. நாங்கள் அதிகாரம் பெற்ற கட்சி, நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிற கட்சி, மாற்று மரியாதை இருந்துக்கோங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.